திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் பாடல் 66. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேல் குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்குமிடத்து அந்த மின் போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேல்குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. இந்த பாடலுடைய விளக்கம். இந்த உடலானது நீரின் மீது தோன்றி மறையும் குமிழிக்கு ஒப்பாகும். பொருட்செல்வம் என்றென்றும் நிலை பெற்றிராது. ஆராய்ந்து பார்க்கும்போது அப்பொருட்செல்வம் மின்னலை போன்றது என்றும் கூறுவார்கள் அறிஞர்கள். மிகவும் பசியால் வாடி வந்து அன்னமிடுங்கள் என்று யாசிப்பவர்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னால் எங்காவது போய்விடலாம் என்று எழுந்து போய்விடுவார்கள் சிலர். வேலாயுதத்தையுடைய திருமுருகப் பெருமான் பால் பக்தி இல்லாத அத்தகைய மனிதர்களது போலி ஞானம் மிகவும் நன்றாக இருக்கின்றது. பார்த்தீங்களா? அருமையான பதிவு. பாடல் அவ்வளோ ஒரு அருமையான பாடல். நம்ம முருகப்பெருமானை நினைக்காதவங்க, கும்பிடாதவங்க யாராவது வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா நைஸாக கதவு சாத்தின்னு பக்கத்தோடு அக்கத்தோடு போயிடுவாங்க, பிச்சைக்காரன் வரான்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் அன்னமிடுங்கன்னு கூறினா கூட அதெல்லாம் கேட்க மாட்டாங்களாம். பசியால் வாடி வந்து அன்னமிடுங்கள் என்று யாசிப்பவர்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னால் எங்காவது போய்விடலாம் என்று எழுந்து போய்விடுவார்கள். செல்வம் வந்து நிலையானது இல்லை. இன்னைக்கு லட்ச ரூபாய் கையில் வந்தால் கூட அந்த எந்த வழியாக போகுதுன்னு தெரியாமல் செலவாயிடும். எவ்வளோ நாள் நம்ம சேர்த்து வச்சதெல்லாம் ஒரு செகண்டில் காணாமல் போயிடும். ஆகையினால செல்வம் வந்து நிலையானது இல்லை, மின்னலை போன்றது என்றும் கூறுவார்கள். ஆகையினால அந்த பொருளையும் ஆசைப்படாதீங்க. இந்த உடலானது நீரின் மீது நீர்க்குமிழி, அந்த நீர் மேலே வர்ற அந்த பபுள்ஸ் அது எப்படி இருக்கும்? அப்படியே காற்றுல காணாமல் போயிடும். அந்த ஒரு செகண்டு தான் நீர்க்குமிழி, அது மேலே வர்ற அந்த பபுள்ஸு ஒரு செகண்டில் மறைஞ்சிடும். அது போன்றது நம்மளுடைய உடம்பு. இந்த உடலானது நீரின் மீது தோன்றி மறையும் குமிழிக்கு ஒப்பாகும் என்றும் பொருட்செல்வம் என்றென்றும் நிலை பெற்றிராது.
ஆராய்ந்து
ஆராய்ந்து பார்க்கும்போது அப்பொருட்செல்வம் மின்னலை போன்றது என்றும் கூறுவார்கள்.
மின்னலை என்று கூறுவார்கள்.
ஆகையினால பொருள் நிலச்சிருக்கோன்னு நினைக்காதீங்க, இந்த உடம்பு நிலச்சிருக்கோன்னு நினைக்காதீங்க. நாம் பண்ணுற தான தர்மங்கள் புண்ணியங்கள் தான் நம்மளுக்கு பிற்காலத்தில் நம்மளுக்கு உதவியாக வரும் அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எங்கேயாவது அந்த நாளில் வருவாங்க, பிச்சை போடுங்கன்னு, இவளுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதவு சாத்தி தாப்பால் போட்டுக்கிட்டு வந்துடுவாங்க. நான் போய் போட போனதுக்கே திட்டுவாங்க, ஏண்டி அவன் சம்பாரிச்சுன்னு வந்து காட்டுறான், நீங்கள் வீடு வீடாக எல்லாருக்கும் போட்டு உக்காந்துங்கிறீங்களான்னு எங்களையே திட்டுவாங்க. போட முடியாதவங்க இடாதவங்க சொல்லுவாங்க, இடாதவங்க இடத்தகுந்த இடத்த காட்டணும்னு இடுறவங்களையும் இப்போ தடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர். அது உண்மையாக எப்படி அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்றவங்க அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு உதவுங்க. உங்களால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது, உங்களுக்கு முடியாததை கொடுன்னு எந்த இதுலேயும் சொல்லலை. நம்மால் முடிஞ்சது. என்கிட்ட இல்லை ஒரு டம்ளர் தண்ணி. சிவபெருமானு சங்கரராக போய் அடுத்த வேலைக்குன்னா அந்த வேலைக்கே இல்லாமல் 4 நாள் 5 நாள் பட்டினியாக கிடக்குறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவர் சங்கரராக போய் பிச்சை கேட்டார். அவங்களுக்கு வீட்டில் எதுவுமே இல்லை, ஒரு நெல்லிக்கனி அது எப்பயோ பறிச்சது இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க தட்டில் போட்டாங்க. அது மகிழ்ச்சி அடைஞ்சி அவங்களுக்கு வச்சிருந்த அந்த ஒரு நெல்லிக்கனியை கூட அவங்க சாப்பிடாம நம்மளுக்கு கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை அவங்களுக்கு நல்ல செல்வத்தை வாரி வழங்குமா அப்படின்னாரு. அந்த மாதிரி இறைவன் நாம் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு 100 பங்கு வாரி அருளை முருகப்பெருமான் முன்ன வருவார். அவரை நினச்சி உருகி வேண்டி உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை மனமுவந்து செய்யுங்க. இதை கொடுத்தா எனது வரும்னு நினச்சி கொடுக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம் இடுற பலன் நம்மளுக்கு தலைமையான உதவும். நாம் இட்டது நம்மளுக்கு அப்படி தான் வரணும் இல்லை, வேறு ரூபத்தில் நம்மளுக்கு எதா நல்லதாக வந்து பயன்படணும் அப்படின்றத மனமாற நினச்சிக்கிட்டு நாம் தொண்டை செய்யணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இதை செயல்படுத்துங்க. திருச்சிற்றம்பலம். நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. முருகப்பெருமானுடைய திருவருள் என்னைக்கு நம்மளுக்கு நல்லது. முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்கன்னு அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அவரை நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் தான் வருமே கண்டி கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் வராது. ஆகையினால் முருகப்பெருமானுடைய திருவடி பற்றுங்க, அவருடைய திருவருளை பெறுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.